உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற்சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். பொறுத்திருந்தே பேசுவர். நாவுக்கரசர் அவங்கள்ட்ட பேசுகிறாரு. ஆரூரின் அம்மானி நாள்னா பெருமானுக்கு நான் ஆளாக இருக்கிறேன், ஆரூரின் அம்மானுக்கு ஆளாக விற்றிருப்பேன். வெறுக்கவே என்னுடைய வெறுப்பை சம்பாதிக்கிறதுக்காகவே நீர் இங்கு வந்ததனை வெளிச்செல்வீர். போங்க வெளியே. இந்த பெண்கள் எல்லாம் விரட்டுறார், ஏன் இங்கே வந்தீங்க? ஆரூரில் அம்மானுக்கு ஆளானேன் நான், இனிமே எனக்கு எதுக்கு இந்த பெண்கள் எல்லாம்? எம்பால் உமக்கு ஒன்றும் ஆவதில்லை, என்னால் உங்களுக்கு ஒன்றும் நடக்க போறதில்லை. எம் இறை சிந்தையாய் நீரும் கொள்வீர். இம்மாதவர் வணங்கி விடை கொள்வர். நாவுக்கரசரை வணங்கி அறம்பெயரெல்லாம் போயிடுறாங்க. அம்மான் அழகை திருத்தாண்டகம் செய்வார். அந்த புகழூரில் இருக்கிற அம்மானின், அம்மான்னா பெருமான், அம்மான் அழகை திருத்தாண்டகம் செய்வார். சிவனாரின் சிந்தை புகமும் சீர்பெரியர். அதாவது பெண்ணையும் வெறுத்தார், பொன்னையும் வெறுத்தார், கொஞ்ச நாள் இந்த மண்ணையும் வெறுக்க போறார். சிவனாரின் சிந்தை புகம் சீர்பெரியர் தவமெண்ணி தனித்திருப்பார் புகழூரில். பவம் கடந்த பரமெண்ணி எண்ணுகேன் அப்படின்னு பதியம் பாடுறார். எண்ணுகேன் என அவமறுத்து அழகு தாண்டகங்கள் அருள கந்தை மிகையாகும் காணச் செல்வர் இவர். இடுப்பில் கட்டிருக்கிற துண்டு ஒன்று தான் அவருக்கு, வேற எதுவும் கிடையாது. கந்தை மிகை, அதுவே அதிகம்னு நினைக்கிறவர். கந்தை மிகையாகும் கானச் செல்வர் இவர், பாட்டு பாடுறவர். சிந்தை சிவமாக நிறைமாந்தர் நாவரசர் முந்தை வாகீசர் முழு திறமும் சொல்லறிது. அவரை பற்றி முழுமையாக என்னால் பேச முடியல, எவ்வளவோ சொல்லலாம். கடல் மாதிரி இருக்கு அவருடைய புகழ். எங்கேயோ ஒரு ஓரத்தில் நின்று என் காலில் அந்த கடல் தண்ணி பட்டது, சிலிர்த்தேன். சிலிர்த்ததில் சில வார்த்தைகள் உதிர்ந்தன, உங்களோட வந்து கலந்தேன், அவ்வளோதான். அந்த பிரான் எண்ணி நாட்கள் எண்ணுவர். பெருமான் நாவுக்கரசரது புகழை நாம் நாள்பட பேசினாலும் முடியாது. அவ்வளோ அருமையான பாடல்கள், அவ்வளோ அருமையான திருத்தாண்டகம். வாழ்க்கையெல்லாம் தனது அந்த 40 ஆண்டு காலம், 81 வயசுல 40 வயசு சிவபெருமானையே எண்ணி வாழ்ந்தவர், எண்ணியே வாழ்ந்தவர், தன்னை பற்றி எண்ணாது வாழ்ந்தவர். 81 வயசுல அவர் என்ன பண்ணினாரு? அப்பவும் சட்டாப்பை தோளில் கையை சட்டாப்பை இந்த உழவார படையை ஏந்தி கோவிலை மட்டும் இல்லை, கோயிலை சுற்றி இருக்கிற தெருக்களெல்லாம் உழவார பணி பண்ணாராம். இன்றைக்கு நாம் உழவார பணி செய்யும் பக்தர்களை பார்க்கிறோம். உழவார பணி என்பது ஒரு சிறந்த பணி. உழவார பணி என்ற சொல்லையே இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்திய தானை தலைவர் நாவுக்கரசர். உழவாரம் என்ற சொல்லுக்கு பொருள் தெரியாமலேயே இன்றைக்கு நாம் உழவார பணி செய்து கொண்டிருக்கிறோம். உழவாரத்தை நமக்கு அறிமுகப்படுத்தியவர் நாவுக்கரசர் என்று அறியாமலேயே உழவார பணி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாவுக்கரசரும் அப்புறம் வெவ்வேறு அப்படின்னு நினச்சிக்கவங்க கூட உழவார பணி பண்ணுறாங்க. நான் போய் பேசும்போது உழவார பணி செய்தவர் யாருன்னு கேட்பேன். கூட்டத்துலேருந்து ஒருத்தர் அப்பரும்பார், இல்லை இல்லை திருநாவுக்கரசர் இன்னொருத்தர் சொல்லுவார். அவங்களுக்கு அப்பர்னாலும் தெரியலை, திருநாவுக்கரசர்னாலும் தெரியலை, பரவாயில்லை. ஆனால் அந்த உழவாரப்பணி பண்ணுறாங்களே அதனால் அதுவே போதும். ஆனாலும் பொன்மலர் நாற்றம் உடைத்து தங்க மலருங்க. ஆனால் ஒரு அழகான மலரில் இருக்கிற வாசம் அதில் இருக்குமா? இருக்காது. ஆனால் அந்த பொன்மலருக்கே வாசம் இருந்தால் எவ்வளவு சிறப்பு. அது மாதிரி உழவார பணி செய்யும் அன்பர்களே, இந்த உழவார பணியை உலகுக்கு தந்த பெருமான் நாவரசர் என்ற செய்தியை நீங்கள் அறிந்தீர்கள் என்றால், பொன்மலர் நாற்றமுடைத்து பொன்மலர் வாசமுடைத்து என்ற சொல்லுக்கு நீங்கள் பொருளாவீர்கள். எனவே அறியுங்கள். பதிகங்களை படிக்கும்போது இந்த பதிகம் எந்த இடத்துல பாடப்பட்டது, இதற்கு பின்புலம் என்ன, இதுக்கு என்ன பேக் டிராப் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி படித்தா இறைவனுக்கே ஒரு சந்தோஷம். இப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று படிப்பீங்க, ஆனால் இறைவனுக்கு அது தெரியாது. இப்போ வழக்கமாக முருகப்பெருமான் மீது ஒரு பாட்டு உண்டு. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனைதன் அணங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம்னு முருகப்பெருமானை பற்றி பாடிய ஒரு திருப்புகழ் இது. எல்லாம் பண்ணுவீங்க. முருகனுக்கு வேல் குத்துவாங்க, முருகனுக்கு அலகு குத்துவாங்க, அந்தரத்தில் தொங்குவாங்க, விமானமாக தெருவெல்லாம் போவாங்க, காவடி எடுப்பார்கள், எல்லாம் செய்வாங்க, கால்நடையாக போவாங்க. இந்த பாட்டுக்கு அர்த்தம் சொல்லுடானா தெரியாது. ஆறிரு தடம் தோள் வாழ்க, அது கொஞ்சம் எல்லாரும் சொல்லிடுவாங்க. ஆறுமுகம் வாழ்க, அவன் ஏன் ஆறு முகம்னு சொல்லலை கேட்டால் தெரியாது. நமது வினைகளை அறுக்கின்ற முகம், அதனால ஆறுமுகம் வாழ்க. வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க. வெற்புனா என்ன? அட போங்க சார், வெற்புனா மலை. கிரௌஞ்ச மலையை ரெண்டாக பிளந்தான் முருகப்பெருமான்.
வெற்பை, ஏன்னா முருகப்பெருமானுடைய பக்தர்கள் நாட்டில் அதிகம். இந்த பாட்டு எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அந்த பாட்டுக்கு அர்த்தம் தெரியாது. அர்த்தம் தெரிஞ்சு படிங்கப்பான்னா நம்ம ஒரு மாதிரியாகவே பார்ப்பாங்க, வருத்தத்தோடு பார்ப்பாங்க. அர்த்தம் தெரிந்து கொள் என்றால் அவங்களுக்கெல்லாம் வருத்தம். வெற்புனா மலை, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க. தெரியவே தெரியாது குக்குடம்னா என்ன தெரியாது. அது என்ன சார் குக்குடம்னா அந்த குடமா, பால் குடமா அப்படிம்பாங்க. ஏன்னா பால் குடம் முருகனுக்கு எடுக்கிறாங்களா அந்த குடமா? இல்லைப்பா, குக்குடம்னா சேவல். குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க. இப்போ கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க, ஓஹோ சேவலை சொன்னால் அது மயிலை, மஞ்சைனா மயில். செவ்வேல், செவ்வேல் இல்லை, செவ்வேல்னா தலைவன், சிவந்த தலைவன், செம்மையான தலைவன் ஏறிய மஞ்சை வாழ்க, மயில் வாழ்க, வேலும் மயிலும் வாழ்கன்னா அந்த சேவலும் மயிலும் வாழ்க அப்படிங்கிறத பாடுறார் அவர். குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனைதன் அணங்கும் வாழ்க. தெய்வ யானை, அது ஆணை பெற்ற பெண், ஆனைதன் அணங்கும் வாழ்க. மாறிலா வள்ளி வாழ்க. வள்ளின்னா தெரியும், மாறிலா வள்ளின்னா என்ன அர்த்தம்? புருஷன் சொல்கிறத கேட்டு அப்படியே நடக்கிற பெண்ணா வள்ளி. அவனுக்கு அதை கொடுன்னா கொடுப்பாளாம், ஏன்னு கேட்க மாட்டான். இறைவன் வள்ளல், இறை வள்ளி. மாறிலா வள்ளி வாழ்க. வாழ்க சீரடியாரெல்லாம். இன்னொன்று கேட்டுக்கோங்க, இங்கே வாழ்க அடியாரெல்லாம் பாடல அருணகிரிநாதர். வாழ்க சீரான அடியர்கள். அடியார்னாலும் அவன் சீராக இருக்கணும், அப்போ தான் இறைவன் உங்களை எட்டி திரும்பி பார்ப்பான். வாழ்க சீரடியாரெல்லாம் என்று கூறி நல்ல பாடல்களை படிக்கும்போது பாட்டுக்கு அர்த்தம் தெரிஞ்சு படிங்க அப்படிங்கிறதுக்காக இந்த முருகப்பெருமானின் பாடலை உங்களுக்கு சொன்னேன். இது ரொம்ப ஃபெமிலியர் பாட்டு. இந்த மாதிரி நல்ல தமிழ் பாடல்களை உணர்ந்து படித்தால் நமக்கு மனசே சந்தோஷம், நமக்கு வாய்ஸே பெருகும், மூச்சு நல்லா வேலை செய்யும், உங்களுக்கு எந்த நோயும் வராது, நோக்காடும் வராது. நல்ல தமிழை படியுங்கள் போதும். நன்றாக வாழ்வதற்கு, நன்றாக சிறப்பதற்கு, அமைதியாக வாழ்வதற்கு அழகிய தமிழ் பதிகங்கள் உங்களுக்கு உதவும் என்று கூறி அடுத்தாக்கில் போவோம். கந்தை மிகையாகும் காணச் செல்வரிவர், சிந்தை சிவமாக நிறைமாந்தர் நவரசர், முந்தை வாகீசர் முழு திறமும் சொல்லரிது. அவருடைய முழுமையான திறமையை, முழுமையான புகழை என்னால் சொல்வதற்கு முடியவில்லை. எந்த பிரான் எண்ணி நாட்கள் எண்ணுவர் நாவுக்கரசர். எந்த பிரான் எண்ணி எப்பொழுது நமக்கு இந்த பிறவி ஓயும் என்று அமர்ந்து கொண்டிருப்பார்.
எண்பதின் மேல் அகவை, 80க்கு மேலே வயசு, அகவைனா வயசு. எமபயம் என்றும் இல்லை. அன்னைக்கே சொல்லிட்டார், யாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம். அன்னைக்கு சின்ன வயசுலேயே பாடிட்டார், 60 வயசுல 20 ஆண்டு காலம் நடந்தது போயாச்சு. எமபயம் என்றும் இல்லை, என் புது கவிக்குள்ளும் புகுபயம் இவருக்கு இல்லை. நான் புது கவியாக பாடுறேன் இல்லையா, அதுக்குள்ள கூட வந்தாரே, அதுக்கு கூட அவருக்கு பயம் இல்லையா? பயம் இல்லாமல் என்னுடைய புது கவிக்குள்ளேயும் வந்தாராம். என் புது கவிக்குள்ளும் புகு பயம் இவருக்கு இல்லை, மண்பதையில் உனையன்றி உன் போல் யாரும் இல்லை. இந்த பூமியில நாவுக்கரசரே உன்ன மாதிரி இன்னொருத்தர் இந்த உலகத்தில் இல்லை என்பதை எடுத்துரைக்க அறிவு அதிகம் எனக்கு இல்லை. சின்ன வயதில் நாவரசருடைய நிறை வாழ்வை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். சின்ன வயதில் சீர் தந்தை தாய் மறைய, அப்பாவும் அம்மாவும் புகழனாரும் மாதினியாரும் மறைந்தார்கள். வண்ண வயதில் வம்பு சமன் உரைய, வண்ண வயசு 20-25 வயசு, வண்ண வயதில் வம்பு சமன் உரைய, வம்பு சமணத்தில் போய் உறைந்தார். முன்னம் நினைவு வர சிவச்சூளை உள்நறைய, பழைய எண்ணங்கள் வருது. மலர் பூவோடு நீர் சுமந்து அறியேன். அவர் சொல்றாரு, சிவபெருமானையே நினைச்சுக்கிட்டு இருக்கிற நான் சமணத்துக்கு போனாலும் அப்படின்னு முதல் பாட்டிலே சொல்லுவார். சலம் பூவோடு நீர் சுமந்து அறியேன், உன்னையே நினைச்சுக்கிட்டு இருந்தான் நான் சமணத்தில் இருந்தாலும். பழைய நினைவுகளில் ஊறியே சமணத்தில் ஆழ்ந்தார் அப்படிங்கிற செய்தியை முதல் பதிகத்தில் பாடுவார். முன்னம் நினைவு வர சிவச்சூளை உள் நிறைய தின்ன திலகவதி திரு ஒன்றே உனை பரிய. திலகவதியார் தான் இவங்களை திரும்பவும் சிவத்துக்கு கொண்டு வந்தாங்க. தாதை சிவன் தலை போற்ற, அப்பாவை சிவபெருமான இவர் அப்பாவை எடுத்துக்கிட்டாராம். தாதை சிவன் தலை போற்ற, வாதை சூளை வலி மாற்ற, பாதை மாறி சிவம் ஆற்ற, தீதை தரு சமணர் தினம் தூற்ற, பல்லவன் பழி தீர்க்க படுத்தியது பல நாட்கள். பல்லவன் பழி தீர்க்க படுத்தியது பல தாங்க, நல்ல சிவன் நாமத்தில் இடர்முற்றும் எளிதே நீங்க, நல்ல சிவன் நாமத்தில் இடர்முற்றும் எளிதே நீங்க, சொல்லரும் அஞ்செழுத்தே சொற்றுணையாய் தாங்க, சொல்லரும் அஞ்செழுத்தே சொற்றுணையாய் தாங்க, சொந்தமன பல்லவனும் குணபதீச்சரம் கட்ட, பல்லவன் பழி தீர்க்க படுத்தியது பல தாங்க, நல்ல சிவன் நாமத்தில் இடர்முற்றும் எளிதே நீங்க, சொல்லரும் அஞ்செழுத்தே சொற்றுணையாய் தாங்க, சொந்தமன பல்லவனும் குணபதீச்சரம் கட்ட, வயதான வாலிபனாய் வரிந்தே நாடு சுற்றி, தயவான தந்தையாய் பிள்ளை சம்பந்தன் பெற்று, தயவான தந்தையாக பிள்ளை சம்பந்தன் பெற்று, நயமான பிள்ளை வாயில் அப்பராம் பேறு பெற்று, நயமான பிள்ளை வாயில் அப்பராம் பேறு பெற்று, வயமான தன் தமிழில் வழங்கு பல பதிகமுற்று, வாழ்பயனாய் வீழிதனில் நாளும் படிக்காசு வாழ்பயனாய் வீழிதனில் நாளும் படிக்காசு தாழ் சமணர் தேடிய நோன்பிருந்த பழையாறை, பழையாறையில் உண்ணாவிரதம் இருந்தார். தாழ் சமணர் தடிய நோன்பிருந்த பழையாறை ஆள் அன்பு அப்பூதி அடியராம் அதிபேறு. அப்பூதி மாதிரி ஒரு அடியரை தனக்கு அடியராக வைத்திருந்தார். அதிகமான பேரு, மிகப்பெரிய பேரு. ஆளன்பு அப்பூதி அடியராம் அதிபேறு. ஊழ் மாற்றி அரவ விடம் தீர்த்த பேராண்மை. செத்து போயிட்டான், செத்து போன ஊழையே மாற்றி அவனுக்கு உயிர் கொடுத்தார். ஊழ் மாற்றி அரவ விடம் தீர்த்த பேராண்மை. உயிர் வாழ உயர் சீலம் போதுமென உலகுறுத்தி, உயிர் வாழன்னா சீலமாக ஒழுக்கமாக இருந்தால் போதுண்டா அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த உலகுக்கு தந்தார். உயிர் வாழ உயர் சீலம் போதுமென உலகுறுத்தி பயிர் காக்க சிவம் காத்து முக்தி கதிரெறுத்து. பயிர் காக்க சிவம் காத்து, பயிராக சிவத்தை வளர்த்தார். அப்ப என்ன கிடைக்கணும்? அதுல பலன் கிடைக்கணும் இல்லையா? முக்தி கதிர் அறுத்தார். ஐயர்க்காதே அடைகதவ தாளகற்றி, எந்தவித சோர்வும் இல்லாம 10 பாட்டையும் பாடி ஐயர்க்காதே அடை கதவ தாழ் அகற்றி செய்யித்த வாழ்வில் சேர்ந்த பெயர் காத்து பயிலும் வாழ்வுதனில் பலமுறை வாதிப்பு. பயிலும் வாழ்வுதனில் பலமுறை வாதிப்பு. கைலாயம் காணவே காயம் தேய் பாதிப்பு. ஒயிலாய அறம்பையரால் ஒரு சேரச் சோதிப்பு. வயமான அணிமணியை வெளியெறிந்த பூரிப்பு. பயிலும் வாழ்வுதனில் பலமுறை வாதிப்பு. கைலாயம் காணவே காயம் தேய் பாதிப்பு. ஒயிலாய அறம்பையரால் ஒரு சேரச் சோதிப்பு. வயமான அணிமணியை வெளியெறிந்த பூரிப்பு. புகழாய் இறையெண்ணி புகழூர் அமர்ந்தாய். புகழாய் இறை எண்ணி புகழூர் அமர்ந்தாய். பகலாம் பரமனும் பாடும் உன் நா அமர்ந்தான். பகலாம் பரமனும் பாடும் உன் நா அமர்ந்தான். அகலா உன் நினைவு என்றும் என் நெஞ்சமரம். சகலமும் பெற்றதன சடையினுள் நீ அமர. சகலமும் பெற்றதன சடையினுள் நீ அமர. சலிப்பின்றி பணி செய்யும் உளவாரம் கையுண்டு. மொழி மனம் மெய்யென செய்தாய் முழு தொண்டு. வழிவந்த வல்லவனை பலமுறை நீ கண்டு களிவந்த ஐயாறில் கயிலையை கண்டதுண்டு. களிவந்த ஐயாறில் கயிலையை நீ கண்டதுண்டு. நாவரசர் நாவரசர் என்றே நம்பிரான் பெயர் சூட்ட, இறைவன் கொடுத்த பெயர் நாவரசர் என்றே நம்பிரான் பெயர் சூட்ட, தாவுகன்று பிள்ளையும் அப்பரே என நீட்ட, தாவுகன்று பிள்ளையும் அப்பரே என நீட்ட மேவு சைவம் உனை நால்வர் நடுக்காட்ட, மேவு சைவம் உனை நால்வர் நடுக்காட்ட, பாவுலகு தாண்டக வேந்தனென பாராட்ட பறைகொட்ட, பாவுலகு தாண்டக வேந்தனென பறைகொட்ட, சித்திரை மாதத்து நன்னாளாம் சதயத்து, சித்திரை மாதத்து நன்னாளாம் சதயத்து, இத்தரை போதுமன இறைவனும் சிந்திக்க, இத்தரை போதுமன இறைவனும் சிந்திக்க, வைத்த சென்னி சேவடியின் கீழாக வந்திக்க, சத்தமிலா முத்தி பெற்று இறையானை சந்திக்க, சத்தமிலா முத்தி பெற்று சடையானை சந்திக்க, புண்ணியர்கள் பூமாரி பூமறைய பொலிவண்ணம், புண்ணியர்கள் பூமாரி பூமறைய பொலிவண்ணம். பூமறையன்னா பூக்கள் மறையலை, இந்த பூமி மறைகிற மாதிரி பொழிந்தார்களாம் பூக்களை. எண்ணியபடி வாழ்ந்தாய் வேறில்லை இது திண்ணம், நுண்ணிய அன்பில் என்றும் ஆண்டவனே உன் எண்ணம், மண்ணில் உனை எண்ணில் உயர்வர் மக்கள் இது திண்ணம். மூத்த அப்பரிடம் வைத்த முழு அன்பதனால் யாத்த பாடலிலை நான் யாத்த பாடல்கள் வாய்த்தது அவன் அருளால். சாத்தும் மலையென அரசருக்கு அணிவித்தே இந்த பாமாலையை நாவரசருக்கு நான் மாலையாக அணிவிக்கிறேன். ஏத்தும் எந்தையனின் இன்னருளை எதிர்பெறுவேன். மண்முதலாம் உலகேத்த மண்ணு திரு தாண்டகத்தை புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன்னு பாடுறார். கடைசி பாடல், கடைசி பாட்டு. மண்முதலாம் உலகேத்த மண்ணு திரு தாண்டகத்தை புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் என புகன்று நன்னறிய சிவானந்த ஞான வடிவேயாக்கி அன்னலார் சேவடி கீழ் ஆண்ட அரசு அமர்ந்திருந்தார். புண்ணியா உன்னடிக்கே போதுகிறேன் அப்படின்னு சொல்லி புகழூர் பெருமானை பாடி இறைவனது திருவடி கீழே அமர்ந்திருந்து தனது இன்னுயிரை மேலோக்கி அனுப்புகின்றார். சிவபெருமானது சேவடியை சார்கின்றார் என்று கூறி மண்முதலாம் உலகேத்த மண்ணு திரு தாண்டகத்தை புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் என புகன்று நன்னறிய சிவானந்த ஞான வடிவேயாகி அன்னலார் சேவடி கீழ் ஆண்ட அரசு அமர்ந்திருந்தார் என்று கூறி நாவுக்கரசு பெருமானின் சிறந்த வாழ்க்கை வரலாற்றை என்னால் இயன்ற அளவு உங்களோடு பகிர்ந்து கொண்டேன் என்று சொல்லி அதற்கு வாய்ப்பு நல்கிய இந்த தொலைக்காட்சியினருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நமது பலம் திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.